இப்ப நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா மாறிட்டீங்க.
மாறிட்டது. எனக்கு யாரும் சாப்பாடு போட்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா வீட்டோட மாப்பிள்ளை இல்ல. எங்க ஒய்ஃப் நினைச்சிக்க பக்கத்துல தானே கிச்சன் போய் சாப்பிட்டீங்க அப்படின்னுவாங்க. காசு கேட்டேன் என் ஒய்ஃப் கிட்ட, எதுக்கு உனக்கு காசு அப்படின்னா.
இந்த இந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்கிறாரு. வீட்டோட மாப்பிள்ளையாக இருக்கிறது கஷ்டமெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து சாப்பாடு வந்து யாருமே போட்டு கொடுக்க மாட்டாங்க, நானே தான் போட்டு சாப்பிட்ணும். என் ஒய்ஃப்கிட்ட கேட்டால் வந்து பக்கத்தில் தானே இருக்குது கிச்சனு, போய் எடுத்து சாப்பிட்டு போட்டு சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இது வந்து இதுக்கெல்லாம் ஒரே தீர்வு என்னென்னா, உங்களை மதிக்கலை அப்படின்றது வந்து எந்த விஷயத்துக்காக அப்படின்னா, நீங்கள் வேலைக்கு போகல அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான். வீட்டுடைய மாப்பிள்ளையாக இருந்தாலும் சில பேர் வந்து அவங்க வேலைக்கு போவாங்க, வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அந்த சம்பாத்தியத்தில் குடும்பத்தை பார்த்துக்குவாங்க. அவங்க ஒய்ஃபு யாராக இருந்தாலும் வேலைக்கு போனாலும் அவங்களும் அவங்களுடைய பங்குக்கு வேலைக்கு போகணும். அப்படி போனால் மட்டும்தான் நம்ம வீட்டுடைய மாப்பிள்ளையாக இருந்தாலும் நம்மளுடைய மாப்பிள்ளை வந்து ரொம்ப சம்பாதிக்கிறாரு, நல்லா சம்பாதிக்கிறாரு, நல்லா இருக்கார் அப்படின்ட்டு ஒரு மரியாதை அவங்களுக்கு கிடைக்கும். அதுதான் நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம பார்க்கணுமே தவிர, நம்மளை யாரும் மதிக்கலை அப்படின்றதெல்லாம் வந்து சமுதாயத்தில் வந்து நம்ம வேலைக்கு போகலன்னா யாராக இருந்தாலும் நம்மளை பெற்றவங்களாக இருந்தாலுமே நம்மளை வந்து ஒரு மாதிரியாக தான் பார்ப்பாங்க, மதிக்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம வீட்டோட மாப்பிள்ளையாக போயிருக்கோம்னா நம்ம அங்கே போயிருந்தாலும் நம்ம கடமையை நம்ம கரெக்டாக செய்யணுமா இல்லையா? நம்ம வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். சம்பாத்தியமே இல்லாமல் இருந்துட்டு என்னை மதிக்கலை அப்படின்னு சொன்னால் யார் தான் மதிப்பாங்க அப்படின்றது தான் இங்கே டாப்பிக்காக இருக்கணும். ஆனால் இது யாருக்குமே அந்த சபையில் யாருக்குமே புரிதலை ஏற்படுத்தலை. அந்த வேலைக்கு போகாத பிரச்சனைனால தான் அவங்களுக்கு வந்து அந்த மரியாதை கிடைக்கலன்றது தான் உண்மையான பாயிண்ட்டு. இதை.